ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா யுகாண்டாவிலங்க. பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதான் ஒரு இன்ட்ரொடக்ஷன். ஹாப்பி தீபாவளிங்க. இன்றைக்கி நம்ம தீபாவளி காலையில் எப்படி பண்ணோன்றது தான். உண்மையாக சொல்கிறேன், இன்றைக்கி நான் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். லேட்டாக எழுந்திரிச்சி அப்புறம் என்னங்க பண்ணுறது, கடகடன்னு சோயா. பட் இருந்தாலும் நைட்டு நான் ஊற வச்சு தான் படுத்தேன் வடைக்கு சோயா உண்டைக்கெலாம். பட் காலையில் ஏந்துட்டேன். எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சேன் தெரியுமா? சிரிப்பீங்க கேட்டால். 5 மணிக்கு எழுந்திரிச்சேன். அப்புறம் கட கட கடன் தலையை குளிச்சுட்டு கட கட கடன்ட்டு சமைக்க ஆரம்பித்தது தான் நான். ஸோ பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் பண்ணேன். ஏன்னா 2 நாளாக நாங்கள் தீபாவளி வெளில போயிட்டு போயிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப பண்ண வேணாம், ஒரு டிஷ்ஷு பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டார் எங்கள் வீட்டுக்காரு. ஸோ அதான் பார்த்திங்கன்னா கடல வடை போட்டுட்டு சோயா உருண்டை தான் முக்கியம். வடையும் சோயா உருண்டையும் போட்டுட்டு இட்லி தோசை வச்சாச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கறி இருந்துச்சு, கறி குழம்பு வச்சுட்டேன். சிக்கன் இருந்தது, பட்டு பொரிக்க வேணாம் சொல்லிட்டாங்க, அப்படியே தான் இருக்கும்னு. ஸோ அதனால் மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ வடை, சோயா உருண்டை, இட்லி, தோசை, சட்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா கறி குழம்பு, முட்டை. ஸோ இவ்வளோதாங்க. அப்புறம் நான் வீட்டில் செஞ்ச பலகாரம், அப்புறம் வெளில வாங்கின ஸ்வீட்ஸை வச்சு சிம்பிளாக தீபாவளியை முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆஷாவும் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டாங்க காலையில். ஸோ அதனால் கடகடன்னு எனக்கும் வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ பார்த்திங்கன்னா முறுக்கு, கோல பகடா வச்சு படைச்சிருவோன்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன நேற்று வெளியில் ஃபுட் ஃபெஸ்டிவல் போயிட்டு வந்தது பயங்கர டயர்டாகி போச்சுங்க. இதான் நான் வெளியில் வாங்கின ஸ்வீட்டு. 2 கிலோ லட்டு, 2 கிலோ பாதுஷா, 2 கிலோ சிப்ஸு, தேன் மிட்டாய், இதெல்லாம் வந்து வெளியில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இதை தான் எடுத்துகிட்டு போயிட்டு நான் வெளியில் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் கொடுத்தேன். ஏன்னா இது ஹோம்மேடு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக செஞ்சார். நம்ம ஊரில் செய்வாங்கள்ல, வீட்டிலையே செஞ்சு கொடுப்பாங்க பாருங்கள் ஸ்வீட் ஸ்டால்லாம், அந்த மாதிரி ஒரு நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ காலையில் படையலுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஸோ சிம்பிளாக கடகடன்னு படைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு படைச்சாச்சு. இப்போ தான் பிரேக்கு முடிஞ்சு பசங்களுக்கு லீவ் இன்றைக்கி. நேற்று நைட்டே வந்தது லேட்டு வீட்டுக்கு, 12:30 ஆகிப்போச்சு. ஸோ அதனால் பசங்களும் ஸ்கூலுக்கு போகல. ஸோ அதனால் தீபாவளி கொண்டாடலான்னு நல்லா தூங்கி 6 மணிக்கு தான் ஏந்திரிச்சு எண்ணெயை வச்சுது. அதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கத்து பசங்க. அதனால் அதெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க நான்.
ஸோ காலையில் சிம்பிளாக படைச்சிட்டோம். இப்படி தான் எங்கள் தீபாவளி ரொம்ப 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 சிம்பிளாக போச்சு. தீபாவளி ட்ரெஸ்ஸை படைச்சோன்னா போட்ட பாடு இல்லை, அது என்றைக்கு போட போகிறேன்னு தெரியல. பட் நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் புது ட்ரெஸ்ஸு தான். ஸோ இப்படி தாங்க சிம்பிளாக தீபாவளி போச்சு. அன்றைக்கி நல்லா மழைங்க. படைச்சி முடிச்சுட்டு மத்தியானம் எத்தனை மணிக்கு வெளில போனோம், ஒரு 12 மணிக்கு பசங்களை இட்டு வெளில போயிருப்போம். மழை. எங்கே அந்த மழையில் போயிருப்பீங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. லாஸ்ட் டைமே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேங்க, பசங்க மார்க் எடுத்தாங்க. ஸோ நம்ம ப்ராமிஸை கீப் பண்ணணும்ல, வாங்கித்தரேன் சொல்லியிருந்தேன். ஸோ அதை வாங்கி கொடுக்க தான் நாங்கள் தீபாவளி அன்றைக்கி அவருக்கு வாங்கி கொடுத்தாச்சு அவருடைய கிஃப்ட்டை. ஸோ அங்கே தான் போயிருந்தோம், ஆகாஷ் மால் உள்ள. ஸோ அவரும் கேட்டதே வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு விலையெல்லாம் விசாரிச்சுட்டு ஃபைனலாக போய் வாங்கி கொடுக்க போயாச்சு.
Not done.
ஆ பார்த்து பொறுத்துன்னு வைக்க போகிறோம்.
இங்கே வந்து B1 B2?
B2.
இது வந்து மட்டம் 20,000க்கு வாங்கலாம்.
யாரு?
இந்த இதை ஆன்லைனில் ஒரு
சரி சரி, அது ஒரு அநியாயம். வா,
அதே வீட்டுக்கு போன இந்த பாக்ஸ் போட்டுருவாங்க கிட்ட காரணம்.
வாங்கின்னு வந்தோடனே வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணி போட்டு விளாடியும் பார்த்தாச்சு. சூப்பராக தாங்க இருக்குது. ஸோ இதுதான் அவங்க கேட்ட கிஃப்ட் வாங்கியாச்சு. பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் எடுத்த வீடியோ தான். வாங்க பார்க்கலாம். இதை யார் பின்னாடி வைக்கிறது? டிக்கியில் வைக்கணும். இதை ஓப்பன் பண்ணு. ஸோ எங்கே போகிறோன்னா, ஆமாங்க, தீபாவளி ஃபுட் ஃபெஸ்டிவல் ரெண்டு இடத்துல சொல்லியிருந்தல. இது வந்து சண்டே அன்னைக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க. ஏதோ ப்ளேபேக் சிங்கராக, அது இந்தியன் ஐடல் சிங்கராக தெரில, ஹிந்தி பையன். ஸோ சாங்லாம் போட்டிருந்து பயங்கர ரஷ்ஷுங்க, அதிகமான ஃபுட் ஸ்டாலுங்க. நாங்கள் போனது என்னமோ லேட்டு. ஸோ ஒரு வீடியோவும் எடுக்க முடியல. Fireworks பண்ணிவிட்டு நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். அந்த வீடியோ தான் நீங்கள் போய் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே பயங்கர rush.
Your ticket with you in your hand, otherwise when you are entering again they will. Now I think 5,000 idea.
தெரியலையே, 3000 தான் நம்ம கொடுத்துருக்குறோம்.
ஏன் டாடி முடிய போய் எடுக்கிற?
5,000.
லூஸ், அங்கே ஸ்பீக்கர் செட் இருக்கு பாரு.
பாரு.
என்ன?
எப்பயுமே வருஷம் வருஷம் இங்கே தான் நடக்கும். நான் எப்போ 2008இல் கல்யாணம் ஆகிட்டு வந்தேனோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க இங்கே. பட் இந்த வருஷம் ரொம்ப பயங்கர பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நிறைய ஃபுட் ஸ்டாலுங்க, அது ஹோல் ரெசார்ட் ஃபுல்லாகவே ஃபுட் ஸ்டாலு அந்த மாதிரி இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ மக்கள் ரஷ். நாங்கள் வரக்குள்ளே இவ்வளோ ஜனம்னா அப்போ எவ்வளோ பேர் உள்ளே போயிருப்பாங்க.
பட்டாசு ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பார்த்துருப்பீங்க, டார்க் ஆகிடுச்சு பாருங்கள். கரெக்டாக மணி 7 இருக்கும் நாங்கள் உள்ளே நுழையக்குள்ளே. 7, 7:15 அப்போவே பாட்டு ரொம்ப பாடிட்டு சத்தம், அதனால தான் இது வீடியோ வந்து வைக்க முடியல. அந்த சத்தமே காப்பிரைட் வந்துடும். ஸோ பாட்டு பாலிவுட் பாட்ஸ் தான், ஹிந்தி பாட்ஸ் தான் பாடிட்டு இருந்தாங்க. எவ்வளோ மக்கள் பாருங்களேன். நாங்கள் நேராக பட்டாசுக்கு போயிட்டோங்க. நமக்கு நேராக பட்டாசு தாங்க, அதுக்கு தாங்க நாங்கள் போகிறது. ஸோ அதனால் பட்டாசுக்கு போயாச்சு நேராக ஃபயர் பாக்ஸ். ஏன்னா நாங்கள் போக்குள்ளேயே வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வரல இன்னும்.
அவனுக்கு போயிடுச்சு வர சொல்லலாம். என்ன பண்ணிட்டு இருக்கான்?
ஐயோ, எங்க போய் வைக்கிறானுங்க பாரா.
சென்டரில் தானே வைக்கணும்.
ஓடியா. ஏய் வா வா, ஃபாஸ்டா வா, ஃபாஸ்டா வா. ஏய் ஃபாஸ்டா வா, கண்ணா பின்னாடி வெடிக்கும். போ பின்னாடி. இன்னொன்னு எங்க? அது ரெண்டு வாங்கணும், ரெண்டுமே எடுத்துட்டு போயிட்டானா நான்.
ஸோ நிறைய கம்யூனிட்டிஸ் எல்லாம் கடை போட்டிருந்தாங்க. ட்ரெஸ்ஸு கடை, பேங்கிள் கடை, கம்பல், சில்வர் கடை, சாப்பாடு கடை மோஸ்ட் ஆஃப் ஆல் அதிகம். ஸோ முடிஞ்சிட்ட பிறகு தான் சும்மா எட்டி தான் பார்த்தேன். அதுக்கே நம்மளால் மூவ் பண்ண முடியல. அவ்வளோ மக்களுங்க, அவ்வளோ. கம்பாலாவை நான் சொல்லலை, எப்பயுமே ஜனம் இங்கே இருக்குன்னு. ஸோ எங்களுக்கு நாங்கள் கிடச்சல என்ன வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா பன்னீரும் வெஜ் மஞ்சூரியன் தான் வாங்கினோம். ஏன்னா எங்களால் சுற்றி சுற்றி பார்க்க முடியல எங்கே சிக்கன் இருக்குதுன்னு. 10 கடை அலைஞ்சிருப்போம், சிக்கன் கிடைக்கவே இல்லை. இது பாவு பஜ்ஜி, பானிபூரி அந்த ஐட்டமாகவே தான் இருந்துச்சு. சரி இதை மட்டும் சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் பசங்க வஃபுல் வேறு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் அப்படி ஐஸ்கிரீமும் வஃபுலும் வச்சு சாப்பிட்டுட்டு சிம்பிளாக இந்த டிஷ்ஷு தான் வாங்கினோம். அப்புறம் டைம் வேறு ஆகிப்போச்சு. ஏன்னா இங்கேருந்து நாங்கள் அவ்வளோ தள்ளிட்டு போனோம், டிரைவர் தான் ஓட்டு போனோம். ஸோ அவனை அனுப்பணுமேன்றதுக்கோசமே நாங்கள் சீக்கிரமாக அப்படியே கிளம்பி வந்துட்டோம். அதுவே இல்லை இல்லைனாலும் டைம் ஆகிப்போச்சுங்க. வீட்டுக்கு வரதுக்கே மணி 12 ஆகிப்போச்சு.